என்னங்க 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 என்னங்க?
என்ன கார்த்தி, என்னாச்சு? எதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு வர்ற?
என்னன்னு சொல்றது நான்.
என்னம்மா என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, உங்க ஃப்ரெண்டு நம்மளை நல்லா ஏமாத்திட்டாரு.
கார்த்தி, மகேஷ், என்னாச்சு? என்ன பிரச்சனை? என்ன ஒரே சத்தமா இருக்குது? என்னன்னு சொன்னா தானே புரியும். முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. என்னாச்சு? ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க வாய் திறங்க முதல்ல.
மாமா, நாங்க தண்ணி பிடிக்கிறதுக்கு போனோமா, அங்க நம்ம மாப்பிள்ளைய பார்த்தங்க மாமா.
ஓ அப்படியா? யாரு, கார்த்திக் மாப்பிள்ளைவா? அப்புறம் வீட்டை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதுதானே? ஏன் அப்படியே பதட்டமா வந்திருக்கிறீங்க ரெண்டு பேருமே?
மாப்பிள்ளையாம்மா மாப்பிள்ளை. உங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி நல்லா நம்ம உள்ள வாழ்க்கையவே நம்ம தொலைச்சிட்டோம், எல்லாம் போச்சு.
ஆ, என்ன சொல்றேனே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
உங்க ஃப்ரெண்டுக்கிறாரே ஃப்ரெண்டு, அதுதான் நம்ம சம்முந்தி. அவர் நம்மகிட்ட நல்லா பொய் சொல்லியிருக்கிறாரு.
என்ன கார்த்தி சொல்ற? எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. அதை முதல் யாராவது நம்மக்கிட்ட சொன்னாங்களா? இல்லை பொண்ணு பார்க்கறக்கு வர்றப்ப கூட்டிகிட்டு வந்தாங்களா? ஒன்றுமே சொல்லாமல் இப்போ நம்ம பக்கத்து தெருவில் குடியிருக்கிறாங்களே செல்வியக்கா, அவங்க தான் வந்து அவங்களோட தங்கச்சியாமா. அதுங்க கூட நம்மளுக்கு தெரியாமல் போச்சு இத்தனை நாளாக. நம்ம இங்கேயே இருக்கிறோம், ஏதாவது நம்மளுக்கு தெரியுதா? எங்கள் அன்னைக்கும் கூட அவங்கள நல்லா தெரியுமாமா. அவங்களுக்கு ஒரு பொண்ணும் கூட இருக்குது. அதை ஒன்றத்தை நம்ம மாப்பிள்ளை கட்டி வைக்கணுன்ட்டு சின்ன வயசுலயே பேசுனதாமாங்கோ. இதையெல்லாம் நம்மகிட்ட இருந்து மறைச்சிருக்கிறாங்கோ. இன்னைக்கு ஒரே சண்டை தெரியுமா?
ஆ, என்ன கார்த்தி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவன் இதெல்லாம் என்கிட்ட சொன்னதே இல்லை. ஆனா அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதை பத்தி நான் நினைக்காம விட்டுட்டேன்.
ஆமாம் ஆமாம், தெரிஞ்சு பெண்ணு பண்ணுறது எல்லாம் முதல்லயே விசாரிச்சிருந்துருக்கோன்னு. இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கிறோம், நம்ம மாப்பிள்ளை வந்து அவைகிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது நம்ம மாப்பிள்ளை அவைங்க என்னம்மா திட்டுது அந்த செல்வியக்கா. எல்லாரும் நிற்கிற ஒரு ரோடுன்னு கூட பார்க்காம என்னென்னலாம் பேசுகிறாங்கங்க. ஆமாங்க மாமா, செல்விக்கா சொன்னதுக்கப்புறமா தான் எங்களுக்கே இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. மாப்பிள்ளை நாங்கள் ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறோம், நாங்கள் நிற்கிறது கூட தெரியாமல் அவங்க அத்தை கிட்ட போய் அவ்வளோ பாசமாக பேசுகிறாரு. ஆனால் செல்விக்கா ரொம்ப திட்டி விட்டுட்டாங்க. அது மட்டுமா, என்னமோ நம்ம மலர் தான் அவை உள்ள வாழ்க்கைக்கு எடுத்த மாதிரி என்னென்னமோ பேசுகிறாங்க. எனக்கே ஒன்றும் புரியல. இந்த கல்யாணம் இப்போ நம்ம மலருக்கு தேவையா? அக்கா, அதெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க. அவங்க பொண்ணுக்கு வேற பக்கம் அவங்க மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களாம்மா அப்படின்னு தானே சொன்னாங்க அவங்க.
என்ன மகி, கார்த்தி, என்னென்னமோ சொல்றீங்களே, இதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க, இதுதான் உண்மையாக அங்கே நடந்தது. நம்ம மாப்பிள்ளை கூட அவங்க கிட்ட நல்லா தான் பேசினாரு. ஆனால் அவங்க செல்விக்கா தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசி விட்டுட்டாங்க. நம்ம மலரை பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறமா இந்த என்கேஜ்மெண்ட்க்கு சொல்கிறதுக்கும் கூட நம்ம சம்மந்தி போயிருந்தாங்களாம்மா. அப்போ தான் அவங்க ஏதோ சண்டை கட்டி அனுப்பிச்சி விட்டுட்டேன், இனிமேல் எனக்கும் உங்களுக்கும் எந்த உறவுமே இல்லை அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அப்புறம் நீ எதுக்கு வந்து எங்கிட்ட பேசுகிறேன்னெல்லாம் அவங்க சொல்கிறாங்கங்க.
ஏங்க சகல, பேசாம சம்மந்திக்கே ஃபோன் பண்ணி இதெல்லாம் விசாரிச்சுட்டா என்ன?
விசாரிக்கவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். என்ற புள்ளைக்கு என்ன இப்போ வயசு ஆகி போச்சு. இந்த கல்யாணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அது எங்கேயும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு படிக்கிட்டு வேலைக்கு போட்டு அப்புறம் பார்க்கலாம். அப்படியே நீ இப்போ அவசரத்தில் கல்யாணம் பண்ணணும்னு வேண்டி கிடக்குது. அம்மா வா மலரு என்றது அங்கம்மா. இங்கே பாரு, அம்மா ஒன்று சொல்கிற, நீ நல்லா காதில் வாங்கிக்க, புரிஞ்சுதா? இப்போவெல்லாம் உனக்கு எந்த கல்யாணம் கிடையாது. இப்போ பார்த்துக்கிற மாப்பிள்ளையும் உனக்கு கல்யாணம் பண்ண போகிறது கிடையாது. அதனால நீ ஏதாவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு நீ நல்லா இன்னொரு டிகிரி படித்து வேலைக்கு போகிற வழி பாரு, புரிஞ்சுதா? ஐயோ அக்கா, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? கொஞ்சம் பொறுமையாக இரு, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு பண்ணலாம். நீ எதுக்கு இப்போ மலர்கிட்டவெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறக்கா?
ஆமாங்க கார்த்தி, கொஞ்சம் அவசரப்படாத, இருங்க பார்த்துக்கலாம். எதுவா இருந்தாலும் விசாரிச்சுக்கலாம்.
இல்லை, எதுவும் விசாரிக்கிறது கிடையாது. இந்த கல்யாணம் வேண்டாம், அவ்வளவுதான். எம்புள்ள யாரோட வாழ்க்கையும் கெடுக்க வேண்டாம், அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அம்மா என்னம்மா ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? ஏம்மா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? நீங்கள் தானம்மா மேரேஜ்னு அரேஞ்ச் பண்ணீங்க, அப்புறம் இப்போ வேண்டாங்கிறீங்க. இங்கே பாருமா மலரு, நீ என்கிட்ட எதுவும் கேட்காத. அம்மா எது பண்ணினாலும் உன்னோட நல்லதுக்கு தானேன்னு உனக்கு தெரியுமில்ல. நீ பேசாமல் போய் உன் வேலையை பாரு, அவ்வளோதான். இங்கே பாருங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிருங்க நீங்கள் இந்த கல்யாணமெல்லாம் நடக்காதுன்னு. நான் தெளிவாக சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
சரி கார்த்தி, கொஞ்சம் பொறுமையா இரு. எதுவா இருந்தாலும் விசாரிச்சுட்டு அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம்.
நான் சொன்னால் சொன்னது தான், இந்த கல்யாணம் நடக்காது, அவ்வளோதான்.
மலரு, நீ எதை பத்தி கவலைப்படாதம்மா. அப்பா இருக்கிறனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ எதை பத்தி யோசிக்காம முதல்ல போய் படுத்து தூங்கு. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், சரியா?
ம் சரிங்கப்பா. மாமா, மாப்பிள்ளை பார்த்தா எனக்கு அப்படியெல்லாம் தெரியல, ரொம்ப நல்லவராக தான் தெரிகிறாரு. நீங்கள் எதுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி பாருங்களேன். நீங்கள் ஃபோனில் பேசுனீங்களாலாம் சரி வராது. நேராக வீட்லேயே போய் பார்த்து பேசிட்டு வந்துடுங்க மாமா நாளைக்கு.
ஆமாங்க சகல, நம்ம எதுவாக இருந்தாலும் நேராக வீட்டில் போய் நாளைக்கு பார்த்து பேசிட்டு வந்துடலாம். அதுதான் சரி வரும். சரிங்க சகல, அப்படியே பண்ணிடலாம். நாளைக்கு முதல் வேலையை அவங்கள போய் பார்த்து பேசிட்டு வந்துடலாம். சரி மகி, சாப்பிடக்கு எடுத்து வை, நாங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்க. ஆ, எவ்வளோ பெரிய பிரச்சனை இங்கே நடந்துட்டு இருக்குது, எதையுமே கண்டுக்காம எவ்வளோ ஜம்பமாக டிவி பார்த்துட்டு இருக்குதுங்கன்னு பாருதுங்க. சஞ்சு, bindu, dhanya நடங்க சாப்பிடுங்க.
சரிங்க சித்தி.
சீக்கிரமாக சாப்பிட வாங்க.
ஏய் ஏய் ஷு கோழி ஷு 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 கோழி ஷு திறந்து விட்டா எல்லாம் இந்த வாழையும் செடியும் தான் கொத்துறது. எங்கேயும் அக்கட்டால போய் ஏதாவது மேய்ஞ்சிட்டு வரலான்னு கிடையாது. உஷு உஷு.
செல்வி அக்கா, செல்வி அக்கா.
செல்வி அக்கா, செல்வி அக்கா,
ஆ, வா சின்ன பாப்பா, வா லட்சுமி, என்ன காலங்காத்தாலேயே வந்திருக்கிறீங்க?
ஆ, செல்வி அக்கா, காலையிலேயே நல்ல குஷியாத்தான் இருக்கிறீங்க. நானும் கூட நைட்டு நடந்ததை நினச்சி ரொம்ப கவலையில் இருப்பீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ, நான் என்னத்துக்கடி கவலையா கிடக்குற? எல்லாரும் சேர்ந்து கூட்டு களவாணி என்ன ஏமாத்துவீங்க. நான் என்னத்துக்கடி கவலையா கிடக்குற? என்ற பிள்ளைக்கெல்லாம் அருமையான மாப்பிள்ளை பார்த்துட்டு நான்.
செல்விக்கா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதா தாக்கா நடக்கு.
ஏண்டி சின்ன பாப்பா, நீயும் சேர்ந்துட்டு என்னை ஏமாத்திருக்கிற? அது சரி, என்ன இருந்தாலும் உங்க அன்னிக்காரி பிள்ளையாச்சே, அப்புறம் நீ விட்டு கொடுப்பியா?
ஐயோ செல்வி அக்கா, என்னக்கா இப்படியெல்லாம் சொல்லிப்புட்டீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு நிஜமாலுமே தெரியாது. நானே அன்னைக்கு நிச்சயத்தன்னைக்கே போகவே இல்லைக்கா. மறுபடியும் எப்போவோ ஒரு நாள் வீட்டுக்கு போயிருந்தப்ப அவன் வந்தேன் பார்த்தேன் நான், அவ்வளவுதான். எனக்கு எப்படி தெரியும் உங்கள் அண்ணன் பையன்தான் அவன்னு? நீங்கள் என்னால் முன்ன பின்ன என்னை கூட்டிகிட்டு போயிருக்கிறீங்களா, இல்லை எனக்கு ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்களா இதுதான் உங்கள் அண்ணன் மகன்னு? அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
அது சரி, அதுவும் வாஸ்தவம் தானே. சரி, என்ன இருந்தாலும் உன்ற அன்னிக்காரி மகோ, அதைத்தானே காப்பாத்துறதுக்கு பார்ப்பேன். நானெல்லாம் மூணாவது தானோ.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா. நீ ஏக்கா இப்படியெல்லாம் பேசுகிற? எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறனால நான்.
சரி சரி, அதையெல்லாம் விடு. இப்போ என்ன விஷயமா இந்நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க ரெண்டு பேருமே?
ஆ அக்கா, வாய்க்க தண்ணி விட்டுட்டாங்க, துவைக்கிறதுக்கு போகலான்ட்டு தான் உன்னை கூப்பிட்டேன். வர்றையா நீயுமே?
ஆமாம்மா, எனக்கும் துவைக்கிறதுக்கு நிறைய கிடக்குது. இரு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுற, போகலாம்.
சரிக்கா, சீக்கிரமா எடுத்துட்டு வா. நேரத்திலேயே போனோம்னா தான் கொஞ்சம் மத்தியானம் வரைக்கும் நல்லா துவைச்சிட்டு தண்ணியில் ஆடிட்டு வர முடியும்.
சரி சரி, இரு இரு வந்துடுறேன். நம்ம கிணத்து தண்ணியே தண்ணி தான். என்ன ஒரு ஸ்வீட்னஸ்ஸு, என்ன ஒரு ஜில்லு. ஆஹா, ஆ, பேசாம கொஞ்ச நேரம் உள்ள ஜம்ப் பண்ணுவோமா? ஐயோ வேண்டாம், கார்த்திக் வரும்போது நம்ம நனைஞ்சிட்டோம்னா நல்லா இருக்காது. பேசாம bindu dhanya செஞ்சு கூப்பிட்டு வந்திருந்தோன்னா ஜாலியாக விளையாடிட்டு இருந்திருப்பாங்கல்ல. ச்சே, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். எங்க இந்த கார்த்திகை இன்னும் காணோம். நானே அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வந்திருக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் வரலான்னு இருக்குதா பாரு இவனுக்கு. ச்சே. கார்த்திக் வந்துட்டீங்களா? வாங்க வந்து உட்காருங்க.
என்னங்க மேடம், வீட்டுக்கெல்லாம் வர சொல்லாம இங்க தனியா அதுவும் தோட்டத்துக்கு வர சொல்லியிருக்கிற? என்ன விஷயம் மேடம்?
கார்த்திக், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கொஞ்சம் உட்காருங்களே சொல்கிறேன்.
நிஜமாவா? அதுவும் தனியா கூப்பிட்டு சொல்ற அளவுக்கு என்ன விஷயம்?
ரொம்ப ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் உட்காருங்க நீங்கள்.
சரிங்க மேடம்.
என்ன மலர், என்ன விஷயம்? எதுக்காக என்ன வீட்டுக்கு வர சொல்லாம நீ இங்க வர சொன்ன? சரி அது இருக்கட்டும், நீ ஆஃபீஸ்லயே எதா இருந்தாலும் சொல்லியிருக்கலாமே, எதுக்காக இங்க வர சொன்ன மலர்?
சொல்கிறேன், அதுக்கு தான் உங்களை வர சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் கேட்குற ஒரு கேள்விக்கு நீங்கள் எனக்கு உண்மையாக பதில் சொல்லணும் கார்த்திக்.
என்ன மலர், என்னென்னமோ ட்விஸ்ட் எல்லாம் வைக்கிற?
கார்த்திக், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். நீங்கள்
நீங்க எதுவா இருந்தாலும் கேளு, அதுதான் வாய் வரைக்கும் வந்துருச்சே.
கார்த்திக், நீங்கள்
என்னம்மா என்னன்னு சொல்லு.
கார்த்திக், நீங்கள் இதுக்கு முன்னாடி வேற யாரையாவது லவ் பண்ணியிருக்கீங்களா?
என்ன மலர், இதை கேட்கதா காலங்காத்தால அதுவும் இங்க தனியா வர சொன்னியா நீயே?
ஐயோ கார்த்திக், ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. நான் அப்படி தப்பாலாம் எதுவும் கேட்கல. ஒரு முக்கியமான விஷயம் கார்த்திக், அதுதான்.
அதுக்காக இப்படிதான் கேட்பியா மலர்? இதுக்கு தான் வர சொன்னியா நீ?
இல்லை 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 கார்த்திக், நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
சரி சொல்லு.
கார்த்திக், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மாவும் அப்பாவும் நம்ம கல்யாணத்தை நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க கார்த்திக்.
ஆ, ஏன் மலர், ஏன் என்னாச்சு, என்ன பிரச்சனை?
கார்த்திக், நேற்று நீங்கள் அம்மாவையும் சித்தியும் பார்த்தீங்க தானே?
ஆ ஆமாம் மலர், பார்த்தேன். ஓ அந்த பிரச்சனையா? நானே அதை பற்றி உங்கள்கிட்ட பேசலான்ட்டு தான் மலர் இருந்தேன். ஆனால் அங்கே சுச்சுவேஷன் சரியில்லை, எல்லாரும் தப்பு தப்பாக புரிஞ்சுட்டாங்க மலர். நான் என்ன பண்ணுறது அதுக்கு?
எனக்கு தெரியும் கார்த்திக், நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு. ஆனால் அம்மா தான் ரொம்ப கோபமாக இருக்காங்க. அந்த ஆன்ட்டி ஏதோ ரொம்ப தப்பாக பேசிட்டாங்களாமே.
அது வேற யாரும் இல்லை மலர், என்னோட அத்தை தான். அது எனக்கு எப்படி தெரியும், பிரியா மேட்ரதா சொல்லிட்டு இருக்காங்க.
அது எனக்கு நல்லாவே தெரியுமே கார்த்திக். அதனால தான் இந்த பிரச்சனையை நம்ம எப்படி சால்வ் பண்ணலான்னு கேட்குறக்காக நான் உங்களை வர சொன்னேன்.
நீயே சொல்லு மலர், யாரோ பெரியவங்க சின்ன வயசுல ஏதோ பேசிக்கிட்டதுக்கு நான் என்ன பண்றது? அதுதான் நான் வீட்லயே வந்து நேரா எங்க அம்மா அப்பா கிட்ட பேச சொல்லி சொன்னனே மலர். உங்க அம்மா கூட வர்றேன்னு தானே சொல்லிட்டு போனாங்க, அப்புறம் இப்ப என்ன ஆச்சு?
தெரியல கார்த்திக், நைட்டு நான் வரும்போது தான் பேசிகிட்டு இருந்தாங்க. டக்குன்னு மேரேஜும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு அம்மா சொல்லிட்டாங்க. அப்பாவும் உங்கள் அப்பா கிட்ட வந்து நேராக பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு.
இங்க பாரு மலர், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. நான் அப்பா அம்மா கிட்ட நைட்டே சொல்லியிருக்கேன், அவங்க பேசிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அம்மாவும் அப்பாவும் உங்க வீட்டுக்கு நேராக வந்து இதை பத்தி ஃபுல்லா சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத.
ம் சரி கார்த்திக். நான் ரொம்ப பயந்துட்டேன் கார்த்திக். நைட்டெல்லாம் தூக்கமே வரல. அம்மா எதுவுமே இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க, கோவப்படவே மாட்டாங்க. ஆனால் அம்மா ஸ்ட்ரிக்டாக நம்ம கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க தெரியுமா?
இங்க பாரு மலர், யாரு நினைச்சாலும் நம்ம கல்யாணத்தை தடுக்க முடியாது. கண்டிப்பா நம்ம கல்யாணம் நடக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ கவலைப்படாம இரு.
ம், சரி கார்த்திக். இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமா நம்ம மேரேஜ் மட்டும் நடக்கலைன்னா அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது.
இல்லைம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. கண்டிப்பா நடக்கும். சரியா?
ஏக்கோ, இப்படி துணி துவைக்கிறதுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாம் சின்ன பாப்பா, ஆனா நம்மளுக்கும் ரொம்ப கொழுப்புத்த. வாய்க்கா தண்ணியில எல்லாம் துணி துவைக்கிற கூடுவாங்களா?
ஏ, வாய்க்க தண்ணிக்கு யாரு பண்ணாடி, நம்ம தான் துணி துவைக்கோணும்.
ஆமாம் ஆமாம், பேசாமல் நான் வீட்லேயே துவைச்சிருந்திருப்பேன். இப்படி தூக்கிட்டு தலையில் வச்சுட்டு சமக்கிற கார்னால் ஆகிற வேலை நீங்கள் பண்ணுன்னு வேலை. இன்னைக்கு யாரால் என்னாலும் சொல்லிட்டு சின்ன பாப்பால கும்முற வச்சு கும்மு கும்முன்னு கும்மி விட்டுருவேன்.
<laughs> ஏக்கோ, நேத்து அந்த பாக்கி லட்சுமி சீரியல் பாத்தியா? கொடுமை காலம், உலகம் எங்க போகுதுன்னு பாருக்கா.
ஆமா ஆமா, அவனுக்கு காலம் போன கடைசியில கிழவனுக்கு ஒரு கல்யாணம் வேற, என்னென்னமோ நடக்குது சின்ன பாப்பா. அதை பேசினா நம்மளுக்கு மண்டை தண்ணி வெளியில வந்துரு.
வேலங்காம போனவனுங்க இருக்கிற பொண்டாட்டி விட்டு போட்டு எவளைவோ போய் கட்டிட்டு இதெல்லாம் ஒரு நாடகமாமா. பூ.
<laughs> அக்கோ, இப்ப அதுதான் ட்ரெண்டு. அது மட்டுமா, யார் யாரை வேணாலும் கட்டிக்கலாம். எல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு திரியுதுகெல்லாம்.
ஆமா சின்ன பாப்பா, ரொம்ப உலகமே கெட்டு குட்டிச்சவராச்சு.
அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா கோய், நம்ம கூட படிச்சாலே சரோஜா, அவ என்னமோ துணி கடைய ஆரம்பிச்சிருக்கிறாளாமா. வாட்ஸ்அப்ல போட்டு நொங்கு நொங்குன்னு நொங்கறா, ஒரே ஸ்டேட்டஸா போட்டு தள்ளுறா, பாத்தீங்களா?
ஆ, ஆட கருமாந்திரமே, இது வேறயா?
<laughs> எப்படியோ ஒண்ணு நல்லதானே, நம்ம போய் துணி எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமா ஆமா, அப்படியே எடுத்துட்டாலுமே.
சரி சரி, வாய் மூடிட்டு சீக்கிரமா நடங்க, துணி துவைச்சிட்டு ஊடு வந்து சேரல.